ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். நான் சுடு தண்ணி சேர்த்திக்கிறேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், கையில் ஒட்டக்கூடாது. இங்கே பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இது இப்போ வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டி பால்ஸாக நம்ம பிடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் ஒரு பேனை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேன்லிங்க நீங்கள் எந்த பவுலில் மாவு அளந்தீங்களோ அதே பவுலில் ஒரு பவுல் நான் தண்ணி சேர்த்திக்கிறேனுங்க. அது கூடயே காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு பவுல் சேர்த்திக்கிறேனுங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து பிடிச்சி வச்சுருக்கிற பால்ஸையும் இது கூட சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இது வந்து 5 to 10 minutes எடுத்துக்கோங்க வேகறதுக்கு. இந்த கேப்பில் நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாங்க. தேங்காய் பாலுக்கு இந்த பவுலில் ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கிறேனுங்க. இதையை நம்ம அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. அப்பப்போ கலக்கி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கலக்கி விட்டுட்டே இருங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைம் வந்து நான் அரை கப்பு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேனுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இது கூடயே நான் ஒரு 2 டீஸ்பூன் பச்சரிசி மாவை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேனுங்க. அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவை ஆட் பண்ணால் நல்லா க்ரீமியாக திக்னஸாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ க்ரீமியாக இருக்குதுன்னு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் பால் கலக்கணுங்க. இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் தேங்காய் பால் சேர்த்திக்கிறேனுங்க. ஒரு கப் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். திக்கான தேங்காய் பால் ஒரு கப் எடுத்து இதில் சேர்த்திட்டுனுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து பால் கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.